வணக்கம். இப்போ நான் வந்து சிறு சின்ன குழந்தைங்களுக்கு, அதாவது ஒன்று ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கு வந்து எப்படி வந்து ஷர்ட் தைக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த துணியில் ஷர்ட் தைக்க போகிறோமோ அந்த துணியை வந்து ரெண்டாக மடித்து வச்சுக்கோ.
வந்து ஆறு ஆறுலேருந்து ஏழு
சுற்றளவு வந்து ஆறு இருக்குது, நம்ம வந்து ஏழு வச்சுக்கிடுறோம். ஏன்னா தையலுக்கு வந்து அரை அரை இன்ச்சு போகும், அதுக்காக நம்ம வந்து ஏழு இன்ச்சு எடுத்துக்கிடுறோம்.
தையலுக்கு அரை அரை இன்ச்சு போயிருனால அதுக்கப்புறமா உயரம்
உயரம் வந்து ஷர்ட்டோட உயரம் வந்து பதினாலு இருக்குது, நம்ம பதினஞ்சு நாள் வச்சுக்கலாம், பதினாறு நாள் வச்சுக்கலாம்.
பதினாலு இருக்குது, பதினஞ்சு பதினாலு
ஏன்னா அதை ஸ்டிச்சிங் போடுவோம்ல, அதுக்காக.
பரவாயில்ல.
இப்போ ஷோல்டர் பக்கம் எடுத்துக்கோங்க.
அதுக்கடுத்தபடியாக ஷோல்ட்ரு
ஷோல்டர் வந்து ரெண்டரை இருக்குது, நம்ம மூணு எடுத்துக்கிறோம்.
ஷோல்ட்ரு வந்து ரெண்டரை மூணு இருக்குது.
கையோட நீளம் வந்து மூன்றரை இருக்குது, அஞ்சு வச்சுக்கிறோம்.
அதுக்கப்புறமா கை நீளம் வந்து
ஏன்னா அதை நம்ம மடக்கி தையல் போடுவோம்ல, அதுக்காக. அப்புறம் பின்னாடி ஷர்ட்டில் வந்து பின் கழுத்து அகலம் இருக்குல்ல,
அதுக்கடுத்தாப்புல இந்த இது கழுத்தோட அகலம், பின் கழுத்தோட அகலம்
அந்த இந்த கையோட இந்த சைடு தையல்லேருந்து அந்த தையல் வரைக்கும் நாலரை இன்ச் இருக்குது, அதை மார்க் பண்ணி வச்சுக்கிறோம்.
இந்த தையல்ல இருந்து இந்த சைடு தையல் வந்து நாலரை நாலரை இருக்குது. அப்புறமா
இப்போ வந்து முன் கழுத்து, இது முன் கழுத்து வந்து மூணு இன்ச் இருக்குது, அதையும் எடுத்து மார்க் பண்ணி வச்சுக்கிறோம்.
இந்த முன் கழுத்து அளவு இது மூணு.
ஓகேவா? இப்போ அந்த கிளாத் இருக்குல்ல, அந்த கிளாத்தை ரெண்டாக மடித்து வச்சுக்கிறோம்.
சட்டையில் வந்து கரைப்பகுதி இருக்குல்ல, அந்த கரைப்பகுதியை
இந்த கரை பகுதி வந்து பட்டிக்கு வரணும், இந்த பட்டன் பட்டி வைப்போம்ல, அதுக்கு வரணும்.
கரைப்பகுதியை வச்சுக்கணும்.
அதுக்காக அதை அப்படி வச்சுக்கிறோம்.
பட்டன்
இதை ரெண்டாக மடித்து வச்சுக்கிறோங்க. இப்போ இதை வந்து ம பட்டன் பட்டி வைப்போம்ல, அதுக்காக அந்த பட்டிக்கு வந்து அதை துணியை மடிக்கிறோம்.
இந்த பட்டியை நம்ம மடிச்சுக்கணும்.
இந்த ஓரத்தில் வந்து இப்படி மடிச்சுக்கிறோம் கொஞ்சம். சுற்றளவு வந்து ஏழு பார்த்தோம், அப்படி தானே?
ஏழுக்குமா சுற்றளவு அதை துண்டமாக
ஏழில் அந்த கிளாத்தில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஷர்ட்டில் அந்த கிளாத்தில் வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ உயரம் வந்து நம்ம எவ்வளோ பார்த்தோம், பதினாலு பார்த்தோம். அப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு சொன்னோம்ல, ஏன்னா மடக்கி தைக்கிறதுனால, அதுக்காக பதினாறு போட்டுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே மார்க் பண்ணிடுங்க. ஓகேவா?
இந்த அளவு அப்படி சொல்லிட்டே வாங்க.
ஆ இந்த
இப்போ அந்த நம்ம மார்க் பண்ணதுலேயே அப்படியே கட் பண்ணுறோம். இது வந்து அந்த மார்க்லேயே கட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு ரெண்டு இன்ச்சு எடுத்துருக்கிறதுனால அந்த மார்க்லேயே அப்படி கட் பண்ணிடுங்க. ஸ்டிச்சிங் போட்டாலும் கரெக்ட் அளவாக தான் வரும். இப்போ நம்ம கட் பண்ணது வந்து முன் பக்கம்.
முன் பக்கம் அப்புறம் பின்பக்கம்
இப்போ வந்து பின் பக்கம் எப்படி வெட்டுறதுன்னு பார்ப்போம். பின் பக்கத்துக்கு வந்து ஏழு ஏழு மார்க் பண்ணிவிட்டு, அகலம் வந்து ஏழு மார்க் பண்ணிவிட்டு
ஏழு
ஏழு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு
அதே மாதிரி ஏழு ஏழு சுற்றளவு பதினாறு உயரம்.
உயரம் வந்து பதினாறு இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மார்க்லேயே போய் கட் பண்ணுங்க. ஓகேவா?
இந்த ஓப்பன் வந்து இந்த இப்படி மடி மடிச்சுக்கணும். பின் பக்கம் வந்து இப்படி மடிச்சுக்கணும்.
பின் பக்கத்தை வந்து அப்படி மடிச்சுட்டு முன் பக்கம் இருக்குல்ல அதை அந்த சைடு மடிச்சுட்டு இப்படி ரெண்டுத்தையும் இப்படி சேர்த்து வைக்கிறோம்.
பின் பாதி பாதி வந்து இங்கே இந்த பக்கம் இருக்கணும். இது வந்து பின் கழுத்து வந்து இப்படி கட் பண்ணாத இடத்த இப்படி மடிச்சு வச்சுக்கணும். இது வந்து முன் பக்கம்
கட் பண்ணாத பக்கத்தை வந்து இப்படி மடித்து வச்சுக்கிறோம். ஏன்னா பின் பக்கத்துக்கு கட் பண்ணாத பகுதியை வந்து இப்படி முன்னாடி வச்சுக்கிறோம்.
கழுத்து அகலம் வந்து நாலரை இருந்ததில்ல, நாலு.
கழுத்து அகலம் வந்து நம்ம எவ்வளோ பார்த்தோம்? நாலரை தானே.
பின் கழுத்து அகலம் வந்து அஞ்சு அஞ்சு ரெண்டரை
பின் கழுத்து அகலம் வந்து அஞ்சு இருந்தது. அப்போ பின்னாடி கழுத்துக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டரை.
இது வந்து மூணு பட்டி வந்து மடிச்சு
முன்பக்க பட்டியை வந்து மடித்து வச்சுட்டு இந்த ஷோல்டர் பக்கம் இருக்குல்ல அதிலிருந்து மூன்றரை இன்ச்சுக்கு அப்படி மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த ஷோல்டர்ல இருந்து மூன்றரை இருக்கும். மூன்றரை இருக்கு. இதை வந்து ஷேப்பில் முன்பக்க பகுதியை ஷேப்பில் பின் கழுத்து வந்து லைட்டாக
முன் பக்கம் உள்ளதை மட்டும் வி ஷேப்பில் வந்து மார்க் பண்ணிக்கணும். பின்னாடி உள்ள பக்கத்தை வந்து லைட்டாக அப்படி மார்க் பண்ணிக்கிறோம்.
லைட்டாக அப்படி இருக்கும்.
ஷோல்டர் வந்து ரெண்டரை இருக்கா, அப்போ மூணு வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம்.
ஷோல்டர் ரெண்டரை இருக்கு. மூணு வச்சுக்கணும்.
கை சுற்றளவு வந்து நமக்கு நாலு இருக்குது.
கை சுற்றளவு வந்து நாலு.
அப்போ வந்து கூட ஒரு அரை இன்ச்சு வச்சு நாலரை இன்ச்சு எடுத்துக்கிறோம்.
அதனால் கூட அரை இன்ச்சு நாலரை வச்சுக்கணும்.
வச்சு அதில் அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். ம் இப்போ வந்து கட் பண்ணுற வேண்டியதான். அதில் மார்க் பண்ணுறதுலேயே அப்படியே மார்க்கர்லேயே போய் கட் பண்ணணும்.
கட் பண்ணலாம்.
ஷோல்டர் பக்கம் கட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ச கிராஸாக சரிவாக அப்படி கட் பண்ணுறோம்.
ஷோல்டர் வந்து கொஞ்சம் டைட்டாக
இந்த பட்டன் பட்டியை வந்து நல்லா மறக்காமல் இப்படி மடித்து வச்சுக்கிறோம்.
மடியில் வந்து பட்டன் வச்சு மடிச்சு வச்சுக்கணும்.
அதை வந்து நல்லா ஞாபகப்படுத்தி மடித்து வச்சுக்கணும். ஏன்னா பட்டன் பட்டி அது.
இது வந்து கை வந்து நம்ம நாலரை வச்சோம்னா ஷோல்டர் அளவு நாலரை, ஆம்போல் அளவு நாலரைங்கிறது பத்து
ஷோல்டர் அளவு வந்து நம்ம நாலரை பார்த்தோம். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டிச்சிங்காக பத்து அளவு பத்து வச்சு மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். வச்சுட்டு மடிச்சுட்டு அப்படி கட் பண்ணணும். கை அளவு நமக்கு எவ்வளோ இருக்குது? மூன்றரை இன்ச் இருக்குது. அப்போ நம்ம வந்து அஞ்சு வச்சுக்கிறோம்.
நம்ம அஞ்சு
கொஞ்சம் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் அப்படி கூட்டி வைக்கணும். ஏன்னா ஸ்டிச்சிங் போடுறதுக்காக நம்ம அப்படி கூட்டி வச்சுக்கிறோம்.
மூணு.
கீழே அடி பக்கத்துக்கு மட்டும் ரெண்டரை இன்ச் கம்மியாக வச்சுக்கணும். ஏன்னா அப்படி கட் பண்ணுவோம்ல, அதுக்காக இந்த இப்படியே கட் பண்ணணும். கிராஸில் வந்து கட் பண்ணுறோம்.
இந்த பக்கத்தில் லைட்டாக வெட்டணும்னா அந்த நடுவில் இருக்கிற ஜாயிண்ட் பண்ணிக்கலாம்
லைட்டாக வெட்டிடணும். அப்படின்னா தான் நமக்கு அதை ஜாயின் பண்ணுறதுக்கு அடையாளமாக அதை நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோம்.
அதுக்கப்புறமா காலர்
இப்போ வந்து காலர் வைக்க போகிறோம். காலர் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். துணியை வந்து மீதி இருக்க துணியை அப்படி மடிச்சுட்டு
காலர் வந்து ஒரு அளவு இந்த நிதானமாக ஒரு அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு எல்லாம் தச்சுட்டு அந்த கழுத்து அளவு மீத அளந்து பார்த்துட்டு அப்புறமா ஜாயிண்ட் பண்ணணும்.
காலருக்கு வந்து நம்ம ஓரளவு அப்ராக்சிமேட்டாக நம்ம எடுத்துகிட்டு அப்புறம் த சட்டை தைச்சதுக்கப்புறம் எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம்.
தைக்க சொல்லிட்டுமா முறையை அப்படி சொல்லிட்டுமா?
பின் பக்கம் வந்து எடுத்து வச்சுக்கிறோம்.
நான் எப்படி சொல்லு?
பின் பக்கம் கட் பண்ணியிருப்போம்ல, அது வந்து எடுத்து வச்சுக்கிறோம்.
ஃபஸ்ட்டு பின் பக்கம் நல்ல பக்கம் போட்டுக்கணும். போட்டுட்டு மூணு நாற்பது. இதை ஃபஸ்ட்டு இந்த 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 முனையை இப்படி ஜாயின் பண்ணிக்கணுங்கண்ணே. இந்த முனையை ஜாயிண்ட் பண்ணிவிட்டு இப்படி திருப்பி எடுத்துடணும். இப்படி கெட்ட பக்கம் வச்சு ஜாயிண்ட் பண்ணிவிட்டு இப்படி நல்ல பக்கம் திருப்பி எடுத்தாச்சுன்னா இப்படி வந்துடும். அந்த தையல் உள்ளே போயிடும். அது ரெண்டையும் ஜாயிண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா இதை இந்த பக்கம் ஜாயிண்ட் பண்ணணும் ஷோல்டரை.
பட்டன் பட்டிக்கு வந்து நம்ம அப்படி கொஞ்சம் மடக்கிட்டு
அதே மாதிரி இதையும் நல்ல பக்கம் மடித்து இந்த முக்கு முக்கம் தச்சு தச்சுட்டு அப்புறம் அப்படி திருப்பி எடுத்துடணும்.
மடக்கி அதில் அப்படி வச்சிடணும்.
திருப்பி எடுத்துட்டு இந்த பக்கம் ஜாயின் பண்ணணும். இந்த பக்கம் ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறமா ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு கை ஜாயின் பண்ணணும்.
இதில் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணணும், கை அப்புறம் ஜாயின் பண்ணணும், அப்புறம் கீழே வந்து பட்டி தைக்கணும்.
அப்புறம் கீழே பட்டியை மடித்து வைக்கணும். மடித்து வச்சுட்டு இந்த கழு இப்படி மடித்து வச்சுருக்கனால இந்த கழுத்தையும் இந்த இந்த பட்டிக்கும் காலர் வராது. இந்த இது இது அளவுக்கு இதில் காலர் வராது. இதுலேருந்து இது வரைக்கும் அளந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு காலர் தைக்கணும். காலர் வந்து இந்த கொஞ்சம் ஊசியாக வெட்டணும், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இதுக்கு வந்து காலர் மட்டும் வெட்டணும். காலர் கொஞ்சம் ஊசியாக வெட்டணும். இப்போ இங்கே காலருக்கு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க துணியை எடுத்துகிட்டு இந்த இதுக்கு தகுந்த மாதிரி அளவு எடுத்துகிட்டு கொஞ்சம் கிராஸாக வெட்டணும்.
சரியாக இருக்கும். இந்த கழுத்தில் அதை இப்படி வச்சுருக்கேன்.
இந்த கழுத்து பகுதி இருக்குல்ல, அந்த ப அந்த பட்டியில் வச்சு அப்படி காலர் வந்து ஜாயின் பண்ணி இப்படி தச்சிட வேண்டியதான்.
இந்த மப்ப இது இந்த பட்டியை வச்சு அந்த பட்டியில் வச்சு இதையும் ஜாயிண்ட் பண்ணி பட்டியை ஜாயின் பண்ணி வச்சு வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதை ஒரு அடி அடிச்சுக்கணும்.
ஃபஸ்ட்டு வந்து காலரில் வந்து மாற்றி வச்சு ஒரு தையல் போட்டுட்டு திரும்பி டக்குன்னு மா அப்படி மாற்றி எடுத்துக்க வேண்டியதான்.
இந்த பக்கமாக அடிச்சுக்கணும். இப்படி அடிச்சுட்டு இப்படி மாற்றி எடுக்கணும்.
ஃபஸ்ட்டு மடித்து ஒரு தையல் போட்டுட்டு
இப்படி மாற்றி எடுத்து அப்புறமா இந்த ரெண்டையும் இப்படி மடித்து அதில் ஒரு ப ஒரு பக்கம் பின்னால் ஒரு பக்கம் முன்னாடி வரும் இந்த துணி வச்சு தைச்சிட்டோம். தைச்சிட்டு இப்படி நடு மத்தியில் ஒரு தையல் போடணும். போட்டாச்சுன்னா அந்த காலர் வந்து போட்டுட்டு இப்படி மடக்கிடணும்.
இதுதான் காலர்.
சட்டையில் இப்படி மடக்கிடணும்.
இப்போ வந்து ஸ்டிச்சிங் பார்ட் வந்து நம்ம எப்படின்னு பார்ப்போம்.
ஆமாம், அவன் குட்டாளி மீன் போயிட்டான். என்ன
போட சொன்னாங்கன்னா தங்கம்
ஃபஸ்ட்டு வந்து பட்டன் பட்டி எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது பார்ப்போன்னே.
லைட்டாக தான் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், குடி.
ஒத்துமே இல்லையா பிள்ளையெல்லாம் எல்லாருமா போயிட்டா.
ஆ,
மூணு ஜாதகம்லாம் அழகா நீ தோட்டத்துக்கு இருந்தா தங்கம் துணியை தர சரி இருக்க முடியுமா?
டீயை குடிச்சிட்டு பாயை வச்சு படு.
மடிச்சுட்டு அந்த இதில் தையல் போடுறோம். சரியா?
கதப்பு நீ தான் லட்சுமி வரலையா? மீன் இல்லை போச்சு.
வீடே இல்லை, ஒருத்தருமே இல்லை. அவ வீட்லேயே அவ வீட்லேயும் ஒருத்தரையும் காணோம்.
ஆ என்னது?
அவ வீட்லேயும் ஒருத்தரையும் காணோம்.
எல்லாரும் எங்கே போவாங்க? வீட்டில் இல்லாம அந்த வீட்டில் போயிருக்கா?
காணாம போயிட்டான். பாவனா
ராமநாதே ஃபோன் நீ சோறு சொல்லாம்ல.
அவன் மிதில் தான் இருக்கான்.
ஆ
அவன் வேலைக்கு போயிட்டான்.
கொஞ்சம்
தையல் போட்டுட்டு அதை வந்து மாற்றி எடுத்துக்கிடுறோம்.
லட்சுமி லட்சுமி மா பாட்டி
துணியை
ரெண்டா
மாற்றி எடுத்தோன்னா தான் அந்த பட்டன் பட்டிக்கு வந்து கரெக்டாக வரும்.
அந்த அதுலேயும் தச்சதை மாற்றி எடுத்துக்கிறோம்.
ஆ நல்லா திறந்தாள
அப்படின்னா தான் பட்டி வைக்கிறதுக்கு நமக்கு வந்து சரியாக வரும்.
துளசியே இன்னைக்கு போகணும்.
பேக் சைட் கட் பண்ணியிருப்போம்ல, அதை அந்த துணி எடுத்துட்டு
சாயங்காலம் தான் போகணும்.
ஷோல்டர் பக்கம் இருக்குல்ல, அதை வந்து இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். பேக் சைட் துணியை எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பட்டன் பட்டி, அதையும் இப்போ ரெண்டு பக்கமும் ஷோல்டர் பக்கத்தில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஓகேவா?
தலானி போட்டு படு.
இல்லை, மாத்திரை வா, மாத்திரை
வேணுமா?
இந்த சைட் பட்டி வெட்டியிருப்போம்ல, அதுவும் ஷோல்டர் பக்கத்தை வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு
கேட்கும், உடனேவே கேட்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் கேட்கும். இதுதான் பிரிஞ்சு படு.
ஷோல்டர் மட்டும்தானே ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து கை எடுத்து ஜாயின் பண்ண போகிறோம்.
எனக்கு உடனே கேட்கும். உடனே எது கேட்கும்?
ஓகேவா?
உடனே ஒன்று.
கையை கட் கையை வந்து அந்த அளவில் கட் பண்ணி வச்சு ஆல்ரெடி கட் பண்ணி விட்டுருக்கோம்ல, அதை கட் பண்ணிவிட்டு
சாப்பாடு கொண்டு போயிட்டேன்.
ஆ
ரெண்டு பக்கமும் கையை வந்து ஜாயின் பண்ண போகிறோம்.
நிறையா சாப்பாடு கொண்டு
இப்போ
எல்லாம் ரெடியாகி போயாச்சு. அவ மோனியும் தாத்தாவும் தான் இருக்கா. இல்லை இதில் சட்டமன்றில் வாங்கணும்.
நம்ம அப்போ கொஞ்சம் லைட்டாக வெட்டினோம்ல, அது வந்து எதுக்குன்னா ஒரு அடையாளத்துக்கு தான், இப்படி மடக்கி கட் பண்ணுறதுக்காக. அதிலே அந்த இதுலேயே தையல் அப்படி போடுறோம்.
சரவணா இல்லையா? சரவணா
சரவணா வேலைக்கு போயிட்டான்.
அந்த கீழே உள்ள துணியும் பிடிச்சிட்டு கரெக்டாக அதை பிடிச்சிக்கிட்டே தையல் பண்ணல, சுருக்கு சுருக்காக விழுந்துடும். இப்போ இந்த சைடு இடது பக்கம் வந்து கை ஜாயின் பண்ண போகிறோம். அதே மாதிரி அந்த ஷோல்டர் பக்கம் இருக்குல்ல, அந்த இதில் அக்கல் பக்கத்தில் வச்சு பிடிச்சிக்கிட்டே அந்த இதில் கையை வந்து இப்போ ஜாயின் பண்ணுறோம்.
நெத்தி நெத்தி சீட்டு போட்டு
அந்த அந்த கீழே உள்ள துணியும் பிடிச்சிக்கிட்டே ஜாயின் போடணும். இல்லைன்னா நமக்கு வந்து இந்த ஸ்டிச்சிங் போடுறது வந்து அப்படியே சுருக்கு சுருக்காக விழுந்துடும். அதை நல்லா கொஞ்சம் ஒரு கைட்டு பிடிச்சிக்கிட்டே அப்படியே ஸ்டிச்சிங் போடுறோம். இப்போ வந்து கையும் ஜாயின் பண்ணியாச்சு, ஷோல்டரும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து காலர் மட்டும் வைக்கணும். சரியா? இப்போ காலருக்கு வந்து நம்ம அளவு பார்க்குறோம். அந்த ஷர்ட்டில் அந்த இதுலேருந்து கா அளவு நமக்கு எவ்வளவு தேவை அப்படின்னு அந்த கழுத்து பக்கத்துலேருந்து இப்படி அளந்து பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி வெட்டிக்கலாம், வெட்டி தைச்சிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் லைட்டாக கட் க்ராஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ அதில் வந்து ஸ்டிச்சிங் போட போகிறோம். காலருக்கு ஃபஸ்ட்டு அந்த துணியை வந்து மடக்கி வச்சுட்டு க்ராஸாக வெட்டிக்கிறோம். ஓகேவா? வெட்டிட்டு இப்போ தையல் போடுறோம். ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து சைடில் போட்டுக்கிறோம். ரெண்டு பக்கமும் காலரில் வந்து கிராஸில் தையல் ஒரு தையல் போட்டுட்டு மாற்றி எடுத்துக்கிறோம். தையல் போட்டுட்டு அதை வந்து துணியை மாற்றி எடுத்துக்கிறோம். காலர் கொஞ்சம் ஊசியாக வச்சுக்கிறோம். இப்போது அந்த கழுத்து இருக்குல்ல, அந்த கழுத்தில் இந்த காலரை வந்து அப்படியே ஜாயின் பண்ணுறோம். இந்த கழுத்துக்கு இந்த கீழே பக்கத்தில் இருந்தே இப்படி காலரை ஃபுல்லாக ஜாயின் பண்ணணும்.
கீழே உள்ள துணியை நல்லா பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டே ஜாயின் பண்ணுங்கள். அப்போ நான் தான் ஸ்டிச்சிங் போட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அது சுருக்கு சுருக்காக அப்படியே வந்துடும் ஷர்ட்லலாம். காலர் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து ஜாயின் பண்ணணும். இப்போ காலர் ஜாயின் பண்ணிட்டோம், ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டோம், கையும் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து பட்டி வச்சு இப்படி தைக்கிறோம். ஓகேவா? காலரில் வந்து கூட ஒரு தையல் போட்டுக்கணும் ஷர்ட்டோட சேர்த்து வச்சு.
இப்போ இந்த கீழே வந்து பட்டி வந்து தைக்கிறோம். இந்த கை எல்லாம் உடம்பு எல்லாம் சேர்த்து வச்சு ஸ்டிச்சிங் போட்டுருணும். கை பக்கத்துலேருந்து கீழே வரைக்கும் ஜாயின் பண்ணணும். தையல் போட்டுட்டு முன் பக்கத்து பின் பக்கம் இருக்கலாம் ரெண்டையும் அப்படியே ஜாயின் பண்ணுறோம். ஸ்டிச்சிங் போட்டுட்டு குழந்தைங்களுக்கான ஒன்று ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கான ஷர்ட்டை வந்து தைச்சி முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.